போட்டோம். விட போகிறாங்க, டக்குன்னு கொஞ்சம் எழுத்துருப்பாங்க. போட்டு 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 போட்டு
பனிரெண்டு வண்டிகள் கொண்டிருக்க வண்டி பந்தயத்தில் மொத்தம் பனிரெண்டு வண்டிகள், மொத்தம் பனிரெண்டு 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 வண்டிகள்.
போட்டுமியா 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 போட்டுங்க போட்டுமியா ஏ போட்டு
முதலாவதாக வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இளங்கை மகாலட்சுமி ஹோட்டல் கீழ வீராலா கீழ வீராள்.
ஏ போட்டுங்க
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
போட்டு. ஆ ஆ ஆ வை வை.
சித்ரா நீராவி புதுப்பட்டி. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். குமார் இளமாறன் ஜவல் பட்டியா, சுந்தரம் குதிரைமொழி, உதயநாயகி அம்மன் துணை கட்டாளம் குள்ளமா, முனீஸ்வரன் மேல வேலாயுத புறமா, ரம்யா சுத்தினத்தம், முத்துப்பாண்டி முத்தரசு பாண்டி விளாத்தி குள்ளமா, ஏகால முனீஸ்வரன் ஆப்பனூர் மகமாயம்மன் துணை சாத்தங்குடியா, கணேஷ் ஆடியோஸ் விருத்தம் பட்டியா, அழகர் மலையான் தங்கம்மாள் புறமா, துரைசாமி ஆட்டிவா வியாபாரி மேல கிடாரமா, வடிவேல் மாதள புறமா, சுப்புராண்டி தேவர் ஆப்பனூர் சிவனாண்டி தேவர் ஆப்பனூரா.
ஹலோ, ரெண்டாவது செட்டு விட்டுக்கிட்டு போய்கிட்டு இருக்க. ரெண்டாவது செட்டு வந்துக்கிட்டு இருக்கு, வந்துக்கிட்டு இருக்கு. செவல்பட்டி தாண்டி வந்துக்கிட்டு இருக்கு. போட்டுமியா போட்டுமியா. திரும்பல இப்பதான் போய்கிட்டு இருக்கு. இப்பதான் இங்கேருந்து போய்கிட்டு இருக்கு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்
ரைட்டா ரன்னிங்கில் விடுறியா? மாட்டேன். ரெண்டு சட்டையும் கொடுங்க.
நடந்து கொண்டிருக்கின்றார்.
மூவ் பண்ண ரெடியாக வருங்க. ஃபர்ஸ்ட் இயர் போட்டு
தேஞ்சிட்டு வந்த பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதல் நாமக்கா வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலங்கை குமார், மகாலட்சுமி ஹோட்டல் கீழ கீழ வீராலா.
போட்டேன் போட்டேன் போட்டேன்
மூன்றாவது இரண்டாவதா வந்து கொண்டிருப்பவர்
போட்டேன் போட்டு போட்டேன்.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மேற்கொண்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இளங்கை சிவா மகாலட்சுமி
போட்டு ஓடிக்க.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது
ஓரங்கட்டிங்களா?
நான்காவது ஐந்தாவது இடங்கள் பிடிப்பதற்கு சுந்தரம் குதிரைமலை விஜயன்.
விஸ்வகனார் ஓரங்கட்டி. உள்ளே ஏற்று, உள்ளே ஏற்று, உள்ளே ஏற்று. விஸ்வகனார் உள்ளே இறக்கு. அண்ணே கொஞ்சம் அங்கிட்டு வந்துக்குவாண்ணே. அண்ணே என்னாச்சு? நம்ம டாடி எங்க? அப்பா கீழே விழுந்துட்டாரா? போட்டு. ஏய் ஏய் இரு இரு அண்ணன். வா வா அப்படி வரி. வா வா. மூவ் பண்ணு, மூவ் பண்ணு. போட்டு போட்டுமியா. ஆ அப்படியா? பார்த்து ஓட்டிக்க, பார்த்து ஓட்டிக்க. ஸ்லோ பண்ணிக்க, லைட்டாக ஸ்லோ பண்ணிக்க. போடு. மாடு சேர்ந்து திருச்சுண்டா பின்னாடி பின்னாடி போடு. திருக்காங்க, திருக்காங்க. போடு. பைய பைய போடு.
அடே பச்சை கொடி நல்லா காட்டுறா. டேய் பச்சை கொடி நல்லா காட்டுறான்.
போட்டு.
பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி. அப்பப்பா திரும்புங்க, வாங்க வாங்க வாங்க. பார்வையாளர் கொஞ்சம் விலகிக்கணும். அந்த சாமி எல்லாம் கொஞ்சம் விலகிக்கணும். அடவரா சாமி கொஞ்சம் விலகிக்கணும்.
ஏய் பாத்துடா. ஏய் தினேஷே போட்டு. ஆ போட்டுங்க போட்டுங்க. நான் முன்னாடி போயிருவியா? அட்வான்ஸாக தள்ளுங்க. தள்ளிடுறேன். இங்கே வா. போயிரு போய் தாண்டி போயிரு, தாண்டி போய் தள்ளி போய் நிப்பாட்டு. போட்டு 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 போயிரு போயிரு ஓடிரு. இதுதான் வச்சு
மாடு வருது, ஏத்து மாடு வருது,
கொடுத்துட்டாப்ல. இந்த போய் கொடுத்துட்டாப்ல. இது பண்ணவா? இங்கே வாரு இங்கே வாரு. சக்கரை உடஞ்சி வச்சு. ஆ எங்க விகாசே? ஏய் உடக்கட்டை உடச்சு விட்றா. உடக்கட்டை உடச்சு விடு. போற போன மாட்டிக்க போயிரு. மாணிக்கா வாங்க. ஆ போட்டேன் போட்டேன். அவ்வளோதான் போட்டேன். மச்சான் மச்சான் மச்சான்.
நம்பர்ல போனதான் அம்பா போய் நேருக்கு நேரம்.
இது வாரு மறந்து போட்டு போட்டிக்க.
ஏ மாறி.
ஏய், உங்களுக்கு வீடியோ செத்து போச்சு. ஆ, அமைஞ்சு போச்சு வீடியோ.
ஏ குமார்ரே குமார்ரே, நாலுல தான் வருது, இறங்கி இறங்கி வந்துரு.
மாறு.
இழந்தை குளம் விருக்கம்பட்டியா, இழந்தை குளம் கீழே ஈராலா, தேரங்குளம் சக்கர பாணியா, ராமநயினார்புரம் முத்தரசா, சக்கமால்புரம் செல்வமா. முதலிடத்தை பிடிப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? தம்பி கொஞ்சம்
ஓடி கேபிள் ஓடி பிரேக்கில் கால் நாட்டி வச்சுட்டு ஓடி.
முதலாவதா வந்து கொண்டிருப்பது மூணாவது மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக் இப்படி வராதீங்க. கமிட்டி வண்டியை தவிர்த்து ஒரு பைக் வராதீங்க.
போட்டு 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 கொஞ்சம் ஓட்டிக்க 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 கொஞ்சம் ஓட்டிக்க ராம்.
மூணாவது மாட்டுக்கு பின்னாடி யாரும் வராது. அப்புறம் சைடில் நிற்காங்க, பிரச்சனை ஆயிரும் சொல்லிட்டோம். மூணாவது மாட்டுக்கு மேலே உங்களுக்கு தான் சொல்றோம், வண்டி நிப்பாட்டுங்க, வண்டி நிப்பாட்டுறோம். தயவு செய்து உங்களை தயவு செய்து கேட்டுக்கொள்கிறோம். அப்புறம் என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை சொல்லாது. சைடில் நிற்காங்க.
கொஞ்சம் ஓட்டியா ஓட்டியா கொஞ்சம். அண்ணே அண்ணே கொஞ்சம் ஓட்டிக்கண்ணே.
தம்பி புல்லட்டுக்கார தம்பி, அந்த பைக்கை நிப்பாட்டிட்டு வாங்க. போட்டு மைக் வண்டி போட்டுமே.
ஓட்டிக்க.
மாடு சைட்ல வருது, மாடு சைட்ல வருது, பாத்துக்குங்க.
ஓடிக்க ஓடி
முதலாவதாக வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தை குலாம் மகாலட்சுமி ஹோட்டல் கீழ ஈராள். இரண்டாவதாக முனியசாமி துணை முனீஸ்வரன் வேல வேலாயுதபுரம். மூன்றாவதாக ரமேஷ் ஆடியஸ் விருசம்பட்டி. மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக.
ஓடிக்க கொஞ்சம் ஓடிக்க ஓட்டி அட்வான்ஸாக வச்சுக்க.
உங்க பைக்கு வேணும்னா நில்லுங்க, வேணாம்னா வாங்க. ரெண்டுல ஒரே வார்த்தை தான் சொல்லுவேன்.
போயிரு அந்த கேப்பில் ஓடிடு ஓடிடு அந்த கேப்பில் ஓடிடு ராம லைட்டாக கேப் விடு.
வேணாம்னா வாங்க. சாவியை பிடிக்க வச்சுருவாங்க.
ஓடிக்க கொஞ்சம் ஓடிக்க.
ஊர்ல ஆயிரம் பைக் இருக்கு, யாரு எடுக்கிற? முதலாவதாக ஏத்து வர குட்டியான ஆட்டோ, ஏத்து வர ஆட்டோ, உள்ள போயிடு, உள்ள போயிடு, ஏத்து வர ஆட்டோ, ஏத்து வர ஆட்டோ.
போட்டு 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 போட்டு
உள்ள ஒதுக்கியா மாறுதான் திரும்பவும் தெரியும். ஏன் போட்டு வந்துகிட்டு இருக்கா?
போட்டு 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 போட்டு
முதலாவதாக தற்சமயம் எங்கே நோக்கி முதலாவதாக முதலாவதாக வீரமுனியை போடுமே போடுமே போடுமே. வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தை குளம் மகாலட்சுமி ஹோட்டல் கீழே ஈராள். இரண்டாவதாக ரமேஷ் ஆடியஸ் விருசம்பட்டி. மூன்றாவதாக முனீஸ்வரன் மேல வேலாயுத உரா. மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக, பனிரெண்டு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக.
போட்டுமியா
பூஞ்செட்டுல வேகமா ரெடியா வச்சுக்கோங்க, மாட்டை இருட்டாயிருமே. பூஞ்செட்டுல மாட்டை ரெடியா வச்சுக்கோங்கன்னே இருட்டாயிருமே. ரெண்டாவது செட்டு விடுறதுக்கு இருட்டாயிருமே. தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தை குலா மகாலட்சுமி ஹோட்டல் கீழ ஈராள்.
போட்டு ஓடிக்க கொஞ்சம் ஓடிங்க.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ரமேஷ் ஆடியோஸ் விருசம்பட்டி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது முனீஸ்வரன் மேல வேலாயுதபுரம்.
ஓடிக்க ஓடிக்க
முதலிடத்தை பிடிப்பதற்கு சக்கர வாணியா முத்துராஜா, சக்கர வாணியா முத்துராஜா.
ஓடிக்க ஓடிக்க
முன்னாடி யாரும் அடிக்க கூடாது, யாரும் அடிக்க கூடாது. அப்படியே நிக்கணுமே, அப்படியே நிக்கணுமே.
ஓடிக்க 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 ஓரங்கட்டி ஓரங்கட்டிக்க.
போடுமே போடுமே போடுமே.
டேய் ராம
அப்படியே நிக்கணும். நாலாவது மாடு பார்க்கணும், நாலாவது மாடு பார்க்கணுமே. முதலாவதாக வெற்றி பெற்றது வீரமுனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தை குலா, கே இலந்தை குலா மகாலட்சுமி ஹோட்டல், மகாலட்சுமி ஹோட்டல் கீழே ஈரார்.
ஓரங்கட்டிக்க ஓரங்கட்டிக்கங்க பிரதர். இப்படி நிப்பாட்டி எடுக்கவே கூடாது என்றைக்குமே.
இரண்டாவதாக
ஆகிட்டோம் மாடு.
நாலாவது மாடு கோபால், கோபால் ஓட்ட மாடு.
இப்போ லைவ் போடலையோ? செல்லு இங்கே மட்டும்.
இங்கிட்டு டவர்.